ஃபோன் பேசிக்கொண்டு லாரி வருவதை கவனிக்காமல் சென்ற சூர்யாவை யாரோ பிடித்திழுக்க, பிடித்திழுத்த நபர் மேலே சென்று விழுந்தான் சூர்யா. அது வேறு யாரும் இல்ல, நிலாதான் சூர்யாவை காப்பாற்றினாள். நிலாவின் மேல் விழுந்த சூர்யா மெய் மறந்து அவளின் அழகு விழிகளை ரசித்து கொண்டே இருந்தான். நிலாவும் அவன் விழிகளையே பார்த்து கொண்டிருந்தாள்.
விழியில் விழி மோதி இதய கதவென்று திறந்ததே.
என்று பின்னிசை பாடல் கேட்க, டேய் மச்சான் எழுந்துடா என்று மேலே தூக்கிவிட்டான் விக்ரம். நிலா வெட்கத்தில் தலைகுனிந்து நின்றாள். சேச்சி மன்னிச்சு என்று விக்ரம் நிலாவை கேலி செய்தான். டேய் சும்மா இருடா. நிலா I'm sorry, நீ இல்லைன்னா நான் போய் சேர்ந்திருப்பேன் என்று சூர்யா கூறியதும், it's okay, phone பேசும்போது ஓரமா நின்று பேசு என்று கூறிவிட்டு சென்றாள் நிலா. டேய் மச்சி பார்த்து கிராஸ் பண்ணிருக்கலாம்லடா, நல்ல நேரம் நிலா உன்னை காப்பாத்திட்டா, அப்படி யாருடா ஃபோன் பண்ணா உனக்கு என்று விக்ரம் கேட்டதும், மச்சான் அவ கண்ணு வேற லெவல்டா என்றான் சூர்யா. அதை கேட்ட விக்ரம், அட ராமா, நான் என்ன கேட்குறேன், நீ என்னடா சொல்ற, யாரடா மச்சான் உனக்கு கால் பண்ணா என்று விக்ரம் கேட்டதும், ஐயோ மச்சான் அந்த பிரியா பொண்ணு கால் பண்ணி தொல்லை பண்றாடா. யாருடா அது என்று விக்ரம் கேட்க, மச்சி நம்மளோட ஸ்கூல் கிளாஸ்மேட் ஞாபகம் இருக்கா உனக்கு என்றான் சூர்யா. அந்த பொண்ணு எதுக்குடா உனக்கு கால் பண்ணா என்று விக்ரம் கேட்டதும், ஐயோ மச்சான் அதை ஏன் கேட்குற, ஸ்கூல் முடிஞ்சு காலேஜில் சேர்ந்ததுலேருந்து கால் பண்ணுறாடா, லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா, ஆனால் நான் ஃப்ரெண்ட் மாதிரி தான் மச்சான் பழகுனேன் என்றான் சூர்யா. சரி இப்போ என்ன பண்ண போற நீ என்று விக்ரம் கேட்க, நான் தான் நிலாவை லவ் பண்ணுறேன்ல அதை சொல்ல போறேன்டா என்றான் சூர்யா. சரி மச்சான் வா போலாம் என்று இருவரும் வீட்டிற்கு சென்றனர். அன்று சூர்யாவும் விக்ரமும் தாமதமாக கிளாஸ் ரூமிற்கு வந்தனர். சூர்யா கிளாஸ் ரூம் உள்ளே செல்லும் பொழுது நிலாவை பார்த்து கொண்டே சென்றான். எப்படி பார்த்துட்டே போறான் பாரு என்று தன் தோழியிடம் சொல்லிக்கொண்டே ஆ என்று கத்தினாள் நிலா. என்னடி ஆச்சு என்று அவள் தோழி கேட்க, ஒன்றும் இல்லடி, நாக்கு கடிச்சிட்டேன்டி என்றாள் நிலா. சிறிது நேரம் கழித்து இருமல் வந்ததும் தன் கைக்குட்டையை எடுத்து வாயில் வைத்து இருமினாள் நிலா. சிறிது ரத்தம் கைக்குட்டையில் இருந்ததால் அவள் தோழி என்னடி ஆச்சு என்று கேட்க, ஒன்றும் இல்லடி, நாக்கு கடிச்சிட்டேன்ல, அதான் இருமும் போது ரத்தம் வந்திருக்கு என்றாள் நிலா.
அவன் பார்த்ததுக்கே இப்படி நாக்க கடிச்சிட்டியே என்று சிரித்தாள் நிலாவின் தோழி. சூர்யா பேசினால் எப்பொழுதாவது ஒரு வார்த்தை பதில் சொல்வாள் நிலா. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. அன்று விக்ரமின் பிறந்த நாள். விக்ரம் அவன் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். ஒரு புது பைக் வெளியே நின்று கொண்டிருந்தது. அதிர்ச்சியாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் விக்ரம். மச்சான், ஹாப்பி பர்த்டே என்றான் சூர்யா. இது உன் பிறந்த நாளைக்கு என்னோட பரிசு மச்சான். விக்ரம் கண்கலங்கி சூர்யாவை கட்டிப்பிடித்து கொண்டான். மச்சான், நான் உனக்கு எதுவுமே பண்ணலையேடா, நீ எப்பவும் வேற லெவல் தான்டா என்றான் விக்ரம். டேய் சி லூசு, நீ என் நட்புடா, இதெல்லாம் சிம்பிள் விஷயம், உனக்கு நான் எவ்வளோ வேணும்னாலும் பண்ணுவேன்டா. சரி வா காலேஜ் போவோம், ஈவினிங் பார்ட்டி வச்சுக்கலாம் வீட்லையே, சரியா என்றான் சூர்யா. மச்சான் வீட்லையா, அம்மா அப்பா இருப்பாங்களேடா என்று விக்ரம் கேட்க, அம்மா அப்பா பெங்களூர் போயிருக்காங்கடா மாமா வீட்டுக்கு என்றான் சூர்யா. சரி மச்சி வா போலாம் என்று இருவரும் காலேஜுக்கு சென்றனர். அன்று கல்லூரியில் ஏதோ சீனியர்களின் விழா நடந்து முடிந்தது. அன்று அவர்களின் ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. நிலா பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சீனியர் பையன் நிலாவை வம்பிழுக்க அவளின் பின்புறம் கை வைத்து தட்டிவிட்டான். உடனே நிலா அவனை அறைந்து அசிங்கமாக திட்டினாள். ஆனால் அந்த சீனியர் நிலாவை விடவில்லை. அவள் துப்பட்டாவை பிடித்து இழுத்தான். அந்த நேரம் அங்கு வந்தான் சூர்யா. நிலா என்னாச்சு என்று கோபத்துடன் கேட்டான். அழுதபடியே நின்றாள் நிலா.